Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் பொக்லைன் இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஜேசிபியில் த்ரீ டிஎக்ஸ் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷனும் ரெண்டாயிரத்தி பத்து ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி தான். வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் முப்பத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. ஃபுல் நம்பர் டிஎன் முப்பத்தி எட்டு பிபி பதினேழு தொண்ணூற்றி ரெண்டு இதுதான் அந்த வண்டியுடைய ஃபுல் நம்பர். ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். இன்சூரன்ஸ் வந்து ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து போட்டிருக்காங்க. மற்றும் டேக்ஸும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. உங்களுக்கு ஒன்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் லோன் வந்து ஓனர் தரப்புலேருந்து தேவைப்பட்டதுன்னா அரேஞ்ச் வந்து பண்ணி தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியோடைய இன்ஜின் கிர்லோஸ்கர் இன்ஜினுங்க. பெயிண்ட் டச்சப் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லைங்க. பின் பூஸ் எல்லாமே நல்ல கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து பதினோரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. பதினோரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. ஒரு எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்கும். தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தான். இந்த JCB three D X model வண்டி இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஜேசிபி இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய பொக்லைன் இயந்திரங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.